இன்னைக்கு கமெண்ட் இல்லை பாருங்க, தொட்டாச்சினிங்கி மூலிகை அதை பற்றி கேட்டிருக்காங்க. உடல் நோய், ஆன்ம பலம், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிய, அதாவது கண் கெட்ட பின்னே சூரிய நமஸ்காரம் அப்படின்னா அந்த உலகத்தில் எனக்கு தான் வாழ வேண்டிய வயசில், அதாவது எனக்கெல்லாம் ஒரு 25 வயசு 30 வயசில் இந்த இன்னைக்கு இருக்கிற தெரிஞ்ச தேவ ரகசியங்கள் அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சிருந்தா உலகளவில் வந்திருப்பேன். ஆனால் கர்ம வினையோ ஊழ் வினையோ என்னால் அதை அனுபவிக்க முடியலை. இந்த உலகத்தில் எனக்கு தெரிய ஒரு தேவ ரகசியம், ஆன்ம பலம், அறிவு, தோஷம் நீக்கக்கூடிய ஒரே பொருள் அப்படின்னா இந்த வச்சிருக்கேன் பாருங்க. இதுக்கு நிகர் இனிமே ஒருத்தன் பிறக்கணும், அவன் தெய்வமா மாறணும், அவன் கண்டுபிடிச்சாத்தேன். இதை விட பெருசு இந்த உலகத்தில் யாருமே இல்லை, யாருமே கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து மூலிகை தைலம். அதாவது மற்றவங்க மைய ஐ மைய அப்படி இப்படின்னு அந்த இது இந்த இது, இது மூலிகை. எப்படின்னா, இப்போ நான் உங்களுக்காக ஒரு தனிப்பட்ட ஒருத்தருக்காக நான் உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் சொல்கிறேன். என்னென்னா, அதாவது மேச ராசிக்காரனுக்கு 8ஆம் வீடு செவ்வாய், அந்த வந்து எதிரி. மேச ராசிக்காரனுக்கு ஒரு கிரகம் எதிரியாக இருக்கும், இன்னொரு கிரகம் நட்பு நல்லது செய்யும். ஆனால் எந்த ராசிக்காரன் சாப்பிட்டாலும் மூலிகை அது குணத்தை மாற்றுமா? மாற்றவே மாற்றாது. இப்போ மேச ராசிக்காரனுக்கு வெள்ளைக்கட்டி இணிச்சிச்சுன்னா, கருப்பட்டி இணிச்சிச்சுன்னா கருப்பட்டி மூலிகை தானே. இப்போ மற்ற ராசிக்காரனுக்கு கசக்குமா? கசக்காது. அப்போ மூலிகை அது என்ன வேலையை செய்யுமோ அந்த வேலையை செஞ்சு வரும். அந்த அடிப்படையில் இறைவன் இப்போத்தான் இத்தனை நாள் நான் சிந்தின கண்ணீர், தேடின அலைச்சல், ஒவ்வொரு மலை காடு, ஒவ்வொரு குரு, அந்த குரு இந்த குரு. ஒரு தடவையெல்லாம் கையில் காசு இல்லை, ஒரு அந்த மதுரையில் மதுரைக்கு பக்கத்தில் ஒரு குருவை பார்க்க போனால் அவரால் நம்மளுக்கு வாழ்க்கை விமோச்சனம் ஆகிருந்து வீட்டில் உள்ள பாத்திரம் பண்ணுறதையெல்லாம் களவாண்டு கொண்டே விற்றுப்புட்டு போய் தேடி அலைஞ்சேன். பூரா வேஸ்ட்டு. எவ்வளவு காசு, எத்தனை மலை, எத்தனை குருமார்களை தேடி தேடி போய் இவங்கள்ட்ட போனால் வழி கிடைக்குமா, அவங்கள்ட்ட போனால் வழி கிடைக்குமா அப்படின்னு தேடி தேடி போனேன். ஆனால் எனக்கிட்ட இருந்ததை நான் பயன்படுத்த தெரியல. கடைசியாத்தேன் பிடிச்சேன். எப்படி ஒவ்வொருத்தராக போய் கையேந்தினேன், ஜாதக நோட்டை தூக்குனேன், அவங்கள தூக்குனேன், இவங்களை தூக்குனேன், சரியாக வரல. கடைசியாக இந்த புக்கு இப்போ போகர் 12,000ங்கிற ஒரு நூல் இருந்தால் எவ்வளவோ சாதனைகள் பண்ணலாம். இரும்ப தங்கமாக மாற்றுறது, ஆகாயத்தில் பறக்கிறது, இன்னும் என்னென்ன அற்புதங்கள் பண்ணணுமோ அவ்வளவு பண்ணலாம் போகர் 12,000. ஆனால் இருக்கிறவன் கொடுப்பானா?
கண்டிப்பாக இருக்காது. இருக்கிறத பூரா புறக்கி எடுத்துட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அதை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி சட்டம் போட்டிருக்காங்க. யாரும் இந்த போகர் 12,000ங்கிற புக்கை பயன்படுத்தக்கூடாதுன்னு வெள்ளைக்காரர்களே சட்டம் போட்டாங்க. ஸோ அப்படிங்கிற அதையும் பயன்படுத்தக்கூடாது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, தேடி அலையாதீங்க. கண்டிப்பாக நம்மளுக்குள்ள நம்மளை தேடி வரும். அப்போ பயன்படுத்திக்கிறங்க. அந்த மாதிரி மூலிகைகளை தேடுங்க. மூலிகை உங்களுக்கு சூட்டபிள் ஆகிறது அதே ஒரு இது. உலக அளவில் இதுவரை உலகளவில் நான் பேர் வாங்கணுங்கிற ஒரு ஆராய்ச்சியில் எத்தனையோ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் உங்களுக்கு தெரியுதோ தெரியலை, லைட்டாக காமிக்கிறேன். உலகளவில் யாருமே செய்யாததை நான் செய்வேன். செய்யணும் செய்யணும், யாருமே செய்யாத நம்ம செஞ்சு கண்டுபிடிக்கணும். உலகத்தில் நம்ம பெரிய ஆளாக வரணும்னு நீங்கள் லைட்டாக திருப்பினே பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சால் ஒரு யோகம்னே சொல்லலாம். தெரியுதா என்னன்னு பாருங்கள். உலகளவில் இதுவரை யாருமே செய்யாது. கூர்ந்து பண்ணி நல்லா ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டு ரிவைட்ஸ் பண்ணி பார்த்துக்கிறீங்க. இதுவரை யாரும் செய்யாத ஒரு ஆராய்ச்சி மேலே, அதுக்கு மேலே நான் அது மேலே நான் கீழே. அப்போ அது என்ன செய்யும், நான் என்ன செய்வேன்? உயிரற்ற ஒரு பொருளுக்கு உயிர் கொடுக்கறது அது. நல்லா அந்த வீடியோவை நல்லா திருப்பி திருப்பி பாருங்கள். எல்லாருக்கும் உலகளவில் இதுவரை யாருமே செய்யாதது நான் செஞ்சுருக்கேன். உயிரற்ற ஒரு பொருளை உயிராக மாற்றுவது அது. அப்போ ஆறறிவு இருக்கிற ஏன் என்னைய வந்து மாற்றாது? அந்த அது மேலே நான் கீழே. அப்போ என்ன செய்ய? அதுக்கு உள்ளக்க ஒன்று வச்சுருக்கேன். அது என்ன செய்யும்? அதுக்கு என்னென்ன எஃபெக்ட் கிடைக்கும்? இதெல்லாம் சயின்டிஃபிக் ரீதியாக ப்ரூவ் பண்ணுறதுக்கு, விஞ்ஞான பூர்வமாக ப்ரூவ் பண்ணுறதுக்கு. ஏன்னா எனக்கு எலக்ட்ரானிக்ஸ் தெரியும்ல, I is equal to E by R அப்படின்னா உங்களுக்கு புரியுமா? புரியாது. இதே நேரத்தில் இப்போ எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்களுக்கு அதனுடைய இது தெரியும். அந்த அடிப்படையில் விஞ்ஞானத்தின் மூலியமாக எப்படி சொல்கிறேன், ப்ராப்பராக சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு புரிகிற மாதிரி. அந்த காலத்தில் சித்தர்கள் தான் ஆகாய விமானத்தில் போனாங்க. யோக நெறியில் வாழ்ந்தவங்க ஆகாய விமானத்தில் போனாங்க. ஆனால் இன்னைக்கு முள்ள மாதிரி முடிச்சவைக்கு பிராடு பித்தலாட்டம் அடுத்தவன் கூடிய கிடக்கிறவன் இவெல்லாம் ஆகாய விமானத்தில் போகிறானா போகலையா விஞ்ஞான வளர்ச்சியில்? அதே மாதிரி அன்னைக்கு வந்து ஒரு மன்னர் வந்து தன்னுடைய உருவத்தை வந்து வரையணும் அப்படின்னா மேக்சிமம் ஒரு வாரம் 10 நாளாவது அந்த மன்னர் அப்படியே ஆடாமல் அசையாமல் நிற்கணும் அல்லது உட்காந்துருக்கணும். அப்போத்தான் அவர் உருவத்தை வரைய முடியும். ஆனால் இன்னைக்கு தவக்கிற குழந்தை கூட செல்ஃபி எடுக்குது, அந்த உருவத்தை படம் எடுக்குது. அது எது? விஞ்ஞான வளர்ச்சி. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் அன்னைக்கு வந்து ஞானிகள் வந்து பூத கண்ணாடி, மாய கண்ணாடி மூலியமா இந்த உலகத்தில் என்னென்ன அதிசயங்கள் நடக்குது அப்படின்னு மாய கண்ணாடி பார்த்தாங்க, ஞானத்தில் பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு விஞ்ஞானத்தில் தெருவில் உட்கார்ந்து தர்மம் வாங்கிட்டு இருக்கவங்க கூட இன்னைக்கு வீடியோவில் உலகத்தில் என்னென்ன நடக்குதுன்னு செல்போனில் பார்க்குறான்ல, அது விஞ்ஞான வளர்ச்சி. அதே மாதிரி இறைவனையும் நம்ம இறைவனோடு பேசலாம். அன்னைக்கு சித்தர்கள் பேசினாங்க.
ஞானத்தில், இன்னைக்கு விஞ்ஞானத்தில் நம்மளால் பேச முடியும். அதுக்கான ஆராய்ச்சி தான் மேலே இருக்கிறது. அதே மாதிரி இந்த இது என்ன செய்யுது, இந்த இடத்துல இந்த பாயிண்ட் அக்குபஞ்சரில் சொல்ல, அக்குபஞ்சர் நான் படிச்சிருக்கேன். அந்த அக்குபஞ்சர் அடிப்படையில் இந்த இடத்துல நம்ம வச்சோம்னா நம்மளுடைய அதாவது உடம்பு பூரா இந்த சக்திகள் பூரா போகும்போது என்ன செய்யும், இந்த இது தைலம் என்னுடைய உடம்புல உள்ள நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷத்தை நீக்கும். ஸோ தோஷம் நீக்கிட்டா தன்னை போல வழி கிடைச்சிரும்ல. ஆனால் என்ன போல நீங்க இருக்க முடியாது. காரணம் என்னன்னா, விடிஞ்சால் நல்லா கவனம் வைக்கலுங்க, இருப்ப இல்லை 20 வருஷத்துக்கு முன்னாடி விடிஞ்சா டீ சாப்பிட என் கையில் காசு இல்லை, எங்கள் வீட்டில் காசே இல்லை. நான் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டேன் மெம்பராக, எங்கள் தெருவில் மெம்பராக. ஒவ்வொருத்தருக்கும் அப்பயே வந்து 5000 ரூபா 5000 ரூபா கொண்டாந்து கொடுத்து வா இன்னாருக்கு ஓட்டு போட, வைஸ் பிரசிடண்ட்டுக்கு ஓட்டு போடுன்னு வர்றாங்க. எந்த தகுதியுமே இல்லாதவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு எனக்கிட்ட வர்றேன் கேட்குறதுக்கு 5000 ரூபாய் கொடுத்துவிட்டு. அப்போ நான் என்ன சொன்னேன், என் முன்னாடி அப்படியே சந்தோஷத்தில் பூரிச்சு பார்த்தா கடைசியாக இது வீணாக போனது, என்ன இது வாங்காது அப்படின்னு அவ மனசுக்குள்ள அப்படியே எப்பயும் போல சில மாதிரி இருந்தா. நான் என்ன சொன்னேன் வந்தவங்கள்ட்ட, இந்த காசு எனக்கு வேண்டாம், இதுக்கு பதிலாக ஒரு 5 இடத்துல பைப்பு போடுங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படி இப்படின்னு சொல்லினாங்க. ஆனால் பைப்பு போடலை, ஒன்றும் போடலை, 5000 போச்சு. தெருவில் உள்ளவன் என்ன சொன்னாங்க தெரியுமா, ஆடா லூசு போல, நீ இந்தே அனுபவிக்கலைன்னா அந்த காசை வாங்கி எங்கள்கிட்டயாவது கொடுக்க கூடாதாடா அப்படின்னு ஏக்கமாக பார்த்தாங்க. ஏன்னா வறுமையில் தெரிகிற அந்த டயத்தில் நான் எனக்கு இறைவன் கொடுத்தாரு, அதை நான் வாங்கலை. ஏன் தர்மத்தை அதர்மத்துக்கிட்ட இன்னைக்கு நம்ம 5000 ரூபா வாங்கினோம்னா நாளைக்கு 50,000 கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொடுக்கணும் அப்படின்ட்டு கட்டுக்கோப்பா மனசை ஒருநிலைப்படுத்தினேன். அதனால கடவுள் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தாரு. அது மாதிரி உங்களால் இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்புறம் பார்த்துக்கிருவோம், வர்ற தோஷத்தை இதை வச்சு நம்ம சரி பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு தப்பு மேலே தப்பு பண்ணிடுவீங்க. அதனாலதான் சித்தர்கள் யாருக்குமே தெரியாம இந்த மாதிரி தேவ ரகசியம் உள்ள மூலிகை தோஷத்தை நீக்கக்கூடிய மூலிகையை பூரா அப்படியே வெளியில சொல்லாம போயிட்டாங்க. ஒரு சதையை பிளேடை வச்சு கீறிக்கிட்டு ஒரு பச்சளையை தடவிட்டு போட்டா ஒட்டிக்கிறேன். அதே மாதிரி எவ்வளவோ ஒரு இரும்பை தங்கமாக மாற்றக்கூடியது செங்கத்தாழை. இப்போ செங்கத்தாழையை தேடி தேடி ரொம்ப பேர் மெண்டலாக போயிட்டேன், ரொம்ப பேர் மெண்டலாக போயிட்டாங்க. காரணம், காடுகளில் போய் செங்கத்தாழை அப்படின்னா உனக்கு 1 கோடி கொடு, 10 லட்சம் கொடு அப்படிங்கிறாங்க. அப்போ இரும்பை தங்கமாக மாற்றுறது செங்கற்றாழை. அந்த மாதிரி மூலிகை என்ன செய்யும், அதனுடைய ப்ராசஸிங் தன்மையை மாற்றி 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 இரும்பை தங்கமாக மாற்றும். அதாவது பாக்கு, சுண்ணாம்பு, வெத்தலை மூணு சிகப்பாக இல்லை, ஆனால் இந்த மூணும் ஒரு குறிப்பிட்ட காம்பினேஷன் ஆகும்போது எப்படி நாக்கு சிவக்குதோ அதே மாதிரி மூலிகைகள் தன்னுடைய குணத்தை அப்படியே வெளிப்படுத்தும். அந்த அடிப்படையில தான் இறைவன் எனக்கு கொடுத்த ஆற்றல் இது. இதை வந்து சயின்டிபிக் ரீதியாக ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. அது ஒரு சில ஆராய்ச்சிகள் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக வெளி உலகத்துக்கு நான் தெரிவிக்கணும்னு இருக்கிறேன். மேலே நீங்கள் பார்த்தீங்கல்ல, அது என்னன்னு கண்டுபிடிச்சி பாருங்க பார்ப்போம். இவ்வளோ பண்ணுறீங்க, ஒன்றும் வேண்டாம், நல்லா பாருங்க. உயிரை இது நல்லா அந்த வீடியோவை ஜூம் பண்ணி பாருங்க, நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்க. அது விரைவில் வந்து அதையும் நான் உலகத்தில் இதுவரை யாருமே செய்யாதது, செய்ய முடியாதது, செய்ய மாட்டாங்க பயந்துக்கிட்டு, என்ன பண்ணிருமோ ஏது பண்ணிருமோ, அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. நம்மளை வழி நடத்தும். ஸோ நம்மளை வழி நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல். மறுபடியும் ஒரு குழு தர்றேன், 100% குழு தர்றேன். உயிரற்ற ஒரு பொருளை உயிரற்ற ஒரு பொருளுக்கு சக்தியை கொடுக்கும்போது ஆறறிவு ஓரறிவுமே இல்லாத ஒரு பொருளுக்கு சக்தியை கொடுக்கும்போது ஆறறிவு உள்ள நமக்கு எனக்கு ஏன் சக்தியை கொடுக்காது, ஏன் ஆன்ம பலத்தை கொடுக்காது? அது மட்டும் இல்லை, மேலே அது கீழே நான் அதுக்குள்ளே ஒன்று வச்சிருக்கேன். அப்போ அதுக்கு எவ்வளவு சக்தி கிடைக்கும்? எனக்கு கிடைக்கிற சக்தியில் 90% அதுக்கு கிடைக்கும்ல, 10% தான் எனக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஆராய்ச்சி தொடர்ந்து பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பழகுங்க. இந்த உலகத்தில் எனக்கு தெரிய மூச்சு பயிற்சி என்னையெல்லாம் எல்லா துணிமணியை பூரா அவுத்து விட்டு நடுக்கடலில் தூக்கி போட்டாலும் இறைவன் அருளால் நான் காப்பாற்றப்படுவேன். காரணம் என்னன்னா அந்த மூச்சு பயிற்சி. ஸோ மூச்சு பயிற்சிக்கு நிகர் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. மந்திரம் கால் மதி முக்கால்னு சொல்லுவாங்க. அதாவது மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். அந்த அடிப்படையில் மூச்சு பயிற்சியை விடாமல் நீங்கள் பழகுங்க. என்ன ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 5 நிமிஷம். ஒரு பல்லு விளக்குறதுக்கே ஒரு 5 நிமிஷம் செலவழிக்கும் போது நம்மளுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் செலவழிக்க கூடாதா? அப்ப எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனமாக இருந்தாலும் பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புக்குள்ள அதுவும் அதாவது வெளியில இருக்கிற காற்று நம்ம காற்றோட ஒத்துழைக்கணும். இந்த பஞ்சபூத வெளியில இருக்கிற பஞ்சபூதங்கள் நமக்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்களோட இணைய வச்சிட்டோம்னால் இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்கறத கொடுக்கும். அந்த அடிப்படையில நீங்க தொட்டாச்சு, நீங்க உடல் பலம் எல்லாத்துக்கும் ஒரே வழி மூச்சு பயிற்சி பழகுங்க. இதே மாதிரி மூலிகைகளை தேடி கண்டுபிடிச்சு நீங்க, நான் என்னட்ட கேட்காதீங்க, நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா சொன்னேன்னா என்னைய கொண்டு வருவாங்க. கொண்டு விட்டு அவன் அவன் ஜலதோஷத்துக்கு இப்போ கடையில் போய் மருந்து வாங்குறது மாதிரி பிறவி தோஷத்துக்கு என்னென்ன திருமண தோஷம் ஒரு மாத்திரை கொடு, எனக்கு பிள்ளை இல்லை அதுக்கு ஒரு அந்த தோஷத்தை நீக்கிறதுக்கு மாத்திரை கொடுன்னு மெடிக்கலில் கொண்டாந்துருவாங்க, என்னைய கொண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு அது என்னுடைய வீட்டில் உள்ளவங்களுக்கு கூட இது தெரியாது. ஏன் இந்த 40 வருஷம் நான் பண்ண ஆராய்ச்சியில் கிடைச்ச ஒரு பலன் இப்போத்தான் அதையும் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அதுலேயும் இன்னும் முழுமை வரல. ஸோ முழுமையாக வந்த பிறகுதான் அதையும் நான் வெளி உலகத்துக்கு அனுப்பேன். அந்த அளவுக்கு நான் வரும்போது கண்டிப்பாக இறைவன் என்னை உலகளவில் பெரிய ஆளாக வரணும்னு எனக்கு நீங்கள் ஒரு வேண்டிக்கிறீங்க உங்களுடைய இறைவன்கிட்ட. அந்த அடிப்படையில் உங்களுக்கு நான் தெரிஞ்சுக்கிற சொல்கிறது என்னன்னா, மூச்சு பயிற்சி நீங்கள் பழகுங்க, மூலிகையில் நம்புங்க. மூலிகை உடலை வளர்க்கும், மூச்சு பயிற்சி ஆன்மாவை வளர்க்கும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ரகசியம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.